மனோஜ்க்கு இந்த அசிங்கம் தேவைதான் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் எப்படியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, எவ்வளோ தூரத்துக்கு முத்து மீனாவை கொடுமைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி மனோஜ் நினைக்கிறானோ அவ்வளோ தூரத்துக்கு அவனுக்கு தான் அது வந்து கெடுதலாக மாறும், அது அவனுக்கு கெடுதலாக அமையும். ஸோ அதுதான் உண்மையும் கூட. இன்னைக்கு எபிசோட்ல அதுதான் நடந்திருக்குது. ஸோ அது என்ன அப்படின்றத நம்ம கடைசியாக பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோட்ல ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா கிறிஷ்க்கு ஒரு டெஸ்ட், உங்களுக்கே தெரியும் அது என்ன டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பக்கம் ஆப்பிள், இன்னொரு பக்கம் பணம். அந்த பையன் எதை எடுக்கிறானோ அதை பொறுத்து தான் அவனோட மனநிலை இருக்குது அப்படின்றது தான் நம்ம சொல்ல போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு டாக்டர் சொல்லியிருக்காரு. அதை டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல நம்ம கிறிஷ் பக்கம் எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருக்குது. ஏன்னா பணம் அண்ட் ஆப்பிள் ரெண்டையும் வைக்கும்போது கிறிஷ் போய் ஆப்பிள் தான் எடுக்கிறாரு. ஸோ ஆப்பிள் எடுத்தோடனே முத்துக்கு ரொம்ப சந்தோஷம். சந்தோஷம்னா அவ்வளோ சந்தோஷங்க, தாங்க முடியாத அளவுக்கு சந்தோஷம். கிறிஷை போய் தூக்கி கட்டி பிடிச்சிக்கிறாரு, முத்தம் கொடுக்குறாரு. அப்புறம் சொல்றாரு, நான் தான் சொன்னல சார், இவன் வந்து தெரிஞ்ச அந்த விஷயத்த பண்ணியிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி முத்து சொல்ல, அதற்கு அந்த அஜயோட அப்பா என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க சொன்னது சரிதான், பட் இருந்தாலும் எனக்கு ஒரு சந்தேகம் இருந்தது, அதை நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். ஆனா மனசார சொல்றேன், அந்த பையன் ஆப்பிள தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் நினைச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அந்த சம்பவங்கள்லாம் ரொம்பவே அருமையா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வழியா அந்த பிரச்சனையை ரொம்ப சுமூகமா நம்ம முத்து முடிச்சிட்டாரு. ஏன்னா இது வந்து கொஞ்சம் விட்டிருந்தா பெரிய பிரச்சனையா மாறி இருக்கும். ஆனா அது எல்லாத்தையும் நம்ம முத்து ரொம்பவே சுமூகமா முடிச்சிட்டாரு. இங்க நடக்கிற விஷயங்களை எல்லாத்தையும் அப்டேட் மாதிரி நம்ம மகேஸ்வரி என்ன பண்றாங்க அப்படின்னா, எல்லாத்தையும் படம் பிடிச்சி ரோகிணிக்கு அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. ரோகிணி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா ரோகிணிக்கு இங்க என்ன சம்பவம் நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறணும், அதனால வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவங்களும் படம் பிடிச்சு படம் பிடிச்சு அனுப்ப ரோகிணிக்கு அங்க நிம்மதி, அப்பாடா கிறிஷ் தப்பிச்சிட்டான், கிறிஷ் மேல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப ஹாப்பியா ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. அண்ட் அடுத்த கட்டமா என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த விஷயத்தை நம்ம அப்பா கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு ஃபோன் பண்ணி நடந்த விஷயத்தை முத்து சொல்ல, அப்ப அண்ணாமலையும் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பரவாயில்லப்பா, நீ இப்படி ஒரு சம்பவத்தை செஞ்சிருவோன்னு எனக்கு நல்லாவே தெரியும், எனக்கு ரொம்ப ஹாப்பி அப்படின்னு சொல்லும்போது விஜயா வந்து இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. யாரோ ஒருத்தர் பெத்த பையனுக்காக இவனுக்கு இவ்வளவு தூரத்துக்கு கஷ்டப்படணும், இதெல்லாம் நமக்கு தேவைதானா அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்க பாரு விஜயா, நான் எப்போவோ நான் கோவப்பட்டிருந்திருக்கணும், ஆனா நான் இன்னும் கோவப்படாம இருக்கேன் பாத்தியா, அதுதான் நான் பண்ற பெரிய தப்பா இருக்கும் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்றாரு. அண்ணாமலையும் இன்னும் விஜயா கிட்ட உண்மையை சொல்லல, முத்துவும் விஜயா கிட்ட உண்மையை சொல்லல. ஆனா யாருதான் போய் விஜயா கிட்ட உண்மையை சொல்றது? மனோஜ் பண்ண தப்பை வந்து யார் வந்து விஜயாவுக்கு புரிய வைக்கிறது? யாருமே புரிய வைக்க முடியாது. ஏன்னா புரிய வைக்கிற மாதிரி இருந்தாலும் அவங்க அதை கேட்க மாட்டாங்க. அவங்க வந்து தான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் அப்படின்னா அது மூணு கால் அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர்த்து அது உண்மையா பொய்யா அப்படின்றத அவங்க எதுவுமே கேட்க மாட்டாங்க. அதுதான் உண்மையும் கூட. சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க, அண்ட் அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி அடுத்த மாஸ்டர் பிளான் போட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படியாவது கிறிஷை வந்து நம்ம வீட்டுக்கு கூட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஏன்னா கிறிஷ் இப்போதைக்கு கொஞ்ச நாள் வந்து முத்துமீனா வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு டாக் போய்கிட்டு இருந்தது. கிறிஷும் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முத்துமீனா வீட்டில் தான் இருக்காரு. ஆனால் அதுவும் ரோஹிணிக்கு பிடிக்கல. அப்போ ரோஹிணி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, கிறிஷ் அங்கே இருக்கிறது நமக்கு டேஞ்சர், ஸோ எப்போனாலும் பிரச்சனை வெடிக்கலாம், அதனால கிறிஷ் அங்கிருந்து எப்படியாவது இங்கே கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி ரோஹிணி நினைக்கிறாங்க.
ரோகிணி நினைக்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்குது, ஆனா அதுல பெரிய சிக்கல் இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முத்து மீனா கிட்ட இருந்து ரோகிணியை ரோகிணி வந்து நினைக்கிற மாதிரி கிருஷை கூட்டிட்டு வரணும் அப்படின்னா ஒண்ணு அவங்க அம்மா, அதாவது ரோகிணி நேரா போய் கேட்கணும், இல்லையா அவங்க பாட்டி வரணும். இது ரெண்டுல ஒரு விஷயம் நடந்தா மட்டும்தான் அவங்க வந்து கிருஷை அனுமதிக்க ச போறதுக்கு அனுமதிப்பாங்களே தவிர்த்து மற்றபடி யாரோ ஒருத்தவங்க வந்து கூப்பிட்டாங்கன்னா போகிறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ ரோகிணியோட அடுத்த நடவடிக்கை என்னவா இருக்கும் அப்படின்னா, அவங்க அம்மாவை வச்சு தான் மூவ் பண்ணுவா மூவ் பண்ணுவாங்க. ஸோ அதனால அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி பேசுறாங்க. அம்மா என்னோட வாழ்க்கையை அழிஞ்சிரும் போல இருக்குமா, எனக்கு பயமா இருக்குதுமா, எனக்கு என்ன செய்யறதுனே தெரிலம்மா, அவ்வளோதாம்மா என் வாழ்க்கை போச்சுமா அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு பிட்டை போட இங்கிட்டு மகேஸ்வரி வித்யாவும் அப்படியே வாயை பொளந்து பார்க்குறாங்க. என்னடி வா இப்போதானடி நல்லா இருந்தா அதுக்குள்ளே இப்படி பேசுறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாயை பொளந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க பாட்டுக்கு அடிச்சு விட்றாங்க. கிறிஷோ கிறிஷாலாம் என்னோட வாழ்க்கையை அழிஞ்சு போச்சு, அவ்வளோதான் இந்த வாழ்க்கை போச்சு அப்படின்னா எனக்கு சூசைட் பண்ணிக்கிறத தவிர எனக்கு வேற வழியே தெரியல, அவ்வளோதான் நான் சாக போறேன், அவ்வளோதான் இந்த பிரச்சனை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேச பேச பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவும் அம்மா இருமா நான் வர்றேன், நீ கொஞ்ச நாள் சமாளி, இந்த ரெண்டு நாள்ல அம்மா வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்களும் கிளம்ப அவங்க போன வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி அப்படியே எப்படி அப்படின்ற மாதிரி சொல்ல, அடிப்பாவி என்னடி இப்படி பிச்சு உதற, உண்மையை சொல்லணும், நீ வந்து எப்படி அந்த குடும்பத்தை சமாளிக்கிற அப்படின்ற சந்தேகம் எனக்கு இருந்தது, ஆனால் நீ செய்கிற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இப்போதாண்டி அந்த சந்தேகம் எனக்கு கிளியர் ஆகுது, உண்மையிலேயே நீ சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ மாஸ் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லும்போது ரோஹிணியோட உச்செல்லாம் அப்படியே குளிருது பாருங்க. ஆனாலும் கோவப்படுறாங்க கோவப்படுறாங்க டென்ஷன் ஆகுறாங்க. என்னைக்காவது ஒரு நாள் நீங்க ரோஹிணியா இருந்து பாருங்க, அப்பதான் தெரியும் ரோஹிணியா இருக்கிறது ஒன்றும் அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ ரோஹிணியை பத்தின விஷயங்கள் நல்லாவே தெரிஞ்சிருக்கு, ரோஹிணி வந்து எப்படிப்பட்டவங்க அப்படின்றதும் அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் தான் பிரச்சனை வந்து டோட்டலாகவே சேஞ்ச் ஆக போகுது. இவ்வளோ நாள் இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் அப்படின்றது வேற, அண்ட் இதுக்கப்புறம் ரோஹிணி பெரிய ரிஸ்க் எடுக்க போறாங்க. அண்ட் அப்படியே கட் பண்ணீங்கன்னா நம்ம ராஜா ராணி அவங்க மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுக்குறாங்க மனோஜோட ஷாப்புக்கு. அப்போ மனோஜ் வந்து அவங்கள பார்த்தோன்னே பிளான் பண்ணிட்டாரு, ஆஹா வாங்கடா வாங்க, உங்களுக்காக தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே தன்னோட கேமரா எடுத்து மொபைல் கேமரா எடுத்து ஆன் பண்ணி பாக்கெட்டுக்குள்ள வச்சுட்டு எனக்கு எப்படியாவது ராணிகிட்ட வந்து நம்ம போட்டு வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி சும்மா அப்படியே கேஷுவலாக பேசுறாராமா. வா ராணி என்ன இந்த பக்கம் வா வந்து உட்காந்து பேசு அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன ஆடு வந்து தானா சிக்குது அப்படின்னு சொல்லி ராணி யோசிக்கிறாங்க. இல்லை சார் உங்க முன்னாடி எப்படி சார் உட்கார முடியும், நீங்க வந்து ஓனரு, நாங்கள் வந்து வேலை செய்கிறவங்க அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே மனோஜ் இருந்துக்கிட்டு நான் உன்னை அப்படியா நடத்திருக்கேன், நான் உன்னை ராணி மாதிரி தானே பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஓவரா பேச, ஏன்னா ராணி வாயிலேருந்து உண்மையை வர வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சது. ஆனா இவனே போய் தன்னோட சொந்த வாயிலே சூனியம் வச்சுக்கிட்டான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராணிகிட்ட வந்து என்ன சொல்றான் அப்படின்னா, உன் புருஷன் வந்து ரொம்ப மோசமான மாதிரி தெரியுது, பட் நீ நல்ல பொண்ணு, நீ என் பக்கம் வந்துரு, உனக்கு என்ன தேவையோ அந்த விஷயங்களை நான் பண்றேன், அவனை விட்டுட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்ல, இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ராணியும் அவங்க ஹஸ்பண்டும் சேர்ந்து ரெக்கார்டை போட்டு வச்சுக்கிட்டாங்க. ரெக்கார்டை போட்டு வச்சுக்கிட்டு இப்போ மனோஜை மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. வாடி வா, இது நாள் வரைக்கும் ஆதாரம் அப்படின்னு பார்த்தோன்னா எங்ககிட்ட பெருசாக கிடையாது, ஆனா இப்போ நீயே வலிக்க வந்த ஒரு ஆதாரத்தை கொடுத்த பாத்தியா, இதுதான்ப்பா எங்களுக்கு வேணும், இதை தான் நாங்கள் எதிர்பார்த்து வந்தோம், சம்பவம் பண்ணிட்ட மனோஜ், இதுக்கப்புறம் நீ தப்பிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்ல மனோஜ்க்கு அப்படியே அள்ளு விட்டுருச்சு. என்னது என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க, டே என்னடா சொல்லுங்கடா அப்படின்ற மாதிரி மனோஜ் கேட்க, ஆமாம் மனோஜ், இப்போ நீங்கள் உனக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது, நாங்கள் என்ன கேட்குறோமோ அதை நீ கொடுத்து தான் ஆகணும். நீ என்ன பண்ணுற, மூணு லட்ச ரூபா நீ எங்களுக்கு தர்றதா பேசுனல, ஸோ நீ கூட ரெண்டு லட்ச ரூபா சேர்த்து அஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்துறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல மனோஜுக்கு அப்போ தான் சீரியஸ் புரியுது. ஓகே, நமக்கு அவ்வளோதான் அறிவு. ஏன்னா அவனுக்கு அவ்வளோதான் அறிவு. ஆரம்பத்துல இருந்தே வெறும் படிப்பு படிப்பு படிப்பு. ஏன்னா உலகத்தை பற்றி தெரியாமல் ஒரு புக்கில் இருக்கிறத மட்டும் படித்து அவனோட மண்டைக்குள்ளே ஏற்றி, சரி அதை ப்ராக்டிக்கலாக எங்கேயாவது யூஸ் பண்ணி பார்த்தாலும் பிரச்சனை கிடையாது, மனப்பாடம் பண்ணுறது எழுத வேண்டியது மார்க் வரும், அவ்வளோதான். அதை தாண்டி அவன் எதுவுமே செய்யலை. அதுதான் இப்போ அவனுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையாக வந்து நிற்குது. அவன் திருந்தவும் மாட்டான், அதற்காக வருந்தவும் மாட்டான். ஸோ இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோதாங்க. அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏன்னா இதுக்கப்புறம் நடக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள். இவ்வளோ நாள் வரைக்கும் நடந்த விஷயங்கள் அப்படின்றது வேற, அண்ட் இதுக்கப்புறம் நடக்க போகிற விஷயங்கள் அப்படின்றது வேற. ஸோ பாப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இதுக்கு முன்னாடி ரிவ்யூ கேட்டிருப்பீங்க, இது வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லியாச்சு. அண்ட் இப்போ கேட்க போகிற ரிவ்யூ பார்த்தீங்கன்னா டே பை டே என்ன நடந்தது அப்படின்றத நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு எபிசோட் ஆரம்பத்தில் காரெல்லாம் வந்து இறங்குது. காரில் அந்த டாக்டர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஜயோட அப்பா எல்லாரும் வந்திருக்காங்க. அண்ட் அடுத்த கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா முத்து மீனா, கிரிஷ் இவங்க மூணு பேரும் வராங்க. கிரிஷ்க்கு ஒன்றுமே புரியலை, என்னடா இது நம்மளை எங்கேயோ கூட்டு வர்ற மாதிரி கூட்டு வர்றாங்க, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிரிஷ் யோசிச்சுக்கிட்டே உள்ளே போகிறாரு. அப்போது டெஸ்ட் எல்லாம் ரெடியா அப்படின்ற மாதிரி முத்து கேட்க எல்லாமே பக்காவாக ரெடியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அண்ட் ஒரு ஆப்பிள் கொஞ்சம் பணம், இது ரெண்டையும் போய் ஒரு டேபிளில் வச்சுட்டு கிரிஷ் இது ரெண்டில் உனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோப்பா அப்படின்ற மாதிரி அந்த மருத்துவர் வந்தார் இல்லையா, அவர் சொல்ல கிரிஷ் வேகமா போய் பணத்துக்கிட்ட போய் நிற்கிறாரு. அண்ட் யோசிச்சு பார்க்குறாரு. முத்துவுக்கு வந்து ரொம்ப ஷாக்காக இருக்குது, இவன் என்னத்தை எடுக்க போகிறான், பணத்தை எடுத்துட்டான் அப்படின்னா அவனோட லைஃபே காலி. ஏன்னா பணத்தை எடுத்தாலும் பிரச்சனை கிடையாது, எங்கள் அம்மா இதுக்காக தான் என்னை விட்டுட்டு போயிருக்காங்க, எங்கள் அம்மா கிட்ட நான் இதை கொடுத்தா எங்கள் அம்மா என்கிட்ட வந்துருவாங்களா அப்படின்னு சொல்லியிருந்தானா சூப்பராக இருக்குங்க. அதுதாங்க ட்விஸ்டேமோ, அதுதான் சூப்பரான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது இது போதாதா, கதை வந்து அப்படியே ஒவ்வொரு நிமிஷமும் செதுக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து உண்மையிலேயே அவங்க யோசிச்சாங்களா யோசிக்கலையானே தெரில. இதெல்லாம் வச்சிருந்தா அப்படியே ஃப்ரேமே பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்திருக்கும். இப்போ போய் கிறிஷ் வந்து அந்த பணத்தை எடுத்துட்டான். பணத்தை எடுத்தோடனையும் அதோட முடிக்கிறாங்க. எல்லாருக்குமே அதிர்ச்சி, என்னடா அது கிறிஷை வந்து பணம் எடுத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா முத்து கொஞ்சம் கூட யோசிச்சிருக்க மாட்டாரு, கிறிஷ் போய் பணத்தை தான் எடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கிறிஷ் பணத்தை எடுத்தா எவ்வளோ அழகாக எபிசோடு இருந்திருக்கும். அப்போது அதுக்கான ரீசனை வந்து அவன் சொல்லும் போது இன்னும் அழகாக இருந்திருக்கும். எங்கள் அம்மா வந்து இந்த காசுக்காக தான் அங்கே வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க என்னை விட்டுட்டு, அதனால எங்கள் அம்மா திரும்ப வந்துடணும் அப்படின்னா இந்த பணம் எனக்கு தேவை, இந்த பணத்தை நான் எங்கள் அம்மாவுக்கு கொடுத்தேன் அப்படின்னா எங்கள் அம்மா திரும்ப ஊருக்கு என் கூட வந்துருவாங்களே அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தானா போதும், அப்படியே எபிசோட் பிச்சுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சூப்பராக இருந்திருக்கும். பட் அந்த சம்பவம் நடக்கலை. அதுக்கு பதில் நம்ம கிறிஷ் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா ஆப்பிளில் கை வச்சிட்டாரு. ஏன்னா அதுதான் சாப்பிட்ற மாதிரி இருந்தது. இப்போ காசு எடுத்துகிட்டு போய் ஆப்பிள் வாங்கி அதுக்கப்புறம் சாப்பிட்றத விட கண்ணுக்கு எதிரே ஒரு ஆப்பிள் இருக்குல்ல, நம்ம அதையே எடுத்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி கிறிஸ் எடுக்க ஆப்பிள் எடுத்தோடனே சந்தோஷத்தில் நம்ம முத்து ஓடி வர்றாரு. எனக்கு பாதி குர்ரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? இல்லை, எனக்கெல்லாம் பாதி வேண்டாம், நீ வந்து ஆப்பிள் எடுத்தது எனக்கு பெரிய சந்தோஷம்டா அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷ் அப்படியே தலை மேலே தூக்கி வச்சு அப்படியே கொண்டாடுறாரு அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் பார்க்கும்போது மகேஸ்வரிக்கு வந்து அப்படியே புல்லரிப்பாக இருக்குது. என்னடா இது, சொந்த பையனுக்கு கூட இவங்க இவ்வளோ சந்தோஷப்படுவாங்களான்னு தெரியலையே, ஆனால் இந்த பையனுக்காக இவங்க இவ்வளோ சந்தோஷப்படுறாங்களே, உண்மையிலே முத்து மீனா கிரேட்டாக தான் இருக்கும். ஏன்னா வித்யா வந்து பாசிட்டிவான ரிவ்யூ கொடுக்குறாங்க, ஆனால் ரோஹிணி அப்படியே வில்லத்தனமாக ரிவ்யூ கொடுக்குறாங்க. அப்படின்றப்ப கண்டிப்பாக முத்து மீனா ஒரு நல்லவங்களாக தான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி கூட அவங்க யோசிச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு தான் இவங்களோட ஆட்டிடியூட் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அங்கிட்டு ரோஹிணி பார்த்தீங்கன்னா அப்படியே முழுக்க முழுக்க கழிஞ்சு கட்டஞ்சு எடுத்து அயோக்கியன் நம்பர் ஒன் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் முழுக்க முழுக்க மீனா முத்துவை பார்த்தீங்கன்னா அப்படியே குறை தாங்க சொல்லுவாங்க. அவங்க ரெண்டு பேரும் என்னோட வாழ்க்கையிலே விளையாடிட்டாங்க, என் வாழ்க்கையை அப்படியே அபகரிச்சிட்டாங்க, என் வாழ்க்கையை அவங்களால தான் போச்சு, வா பா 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 அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனா மேலே இல்லாத பழியெல்லாம் போடுவாங்க. ஆனால் இவங்க என்ன தப்பு செய்கிறாங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா தெரிஞ்சாதான் அவங்க திருந்திருப்பாங்களே. ஸோ அவங்க தெரியாது, தெரியவும் போகிறது கிடையாது, அவங்க திருந்துறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையும் கூட. சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க, அண்ட் அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிறிஷ் வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்து ஓரளவுக்கு அவர் பிரச்சனை அதோட முடிஞ்சிருச்சு. முத்து வந்து இந்த விஷயத்தை தன்னோட அப்பா கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு ஃபோன் பண்ண, அண்ணாமலை ஃபோன் பண்ணி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பா சூப்பர்ப்பா, நீ இந்த விஷயத்தை செஞ்சிருவ அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா ஏற்கனவே நீ இந்த விஷயத்தினால நீ ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்க, ஆனால் இருந்தாலும் இப்படி ஒரு விஷயத்தை எனக்கு நல்லாவே செஞ்சிருவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்ல முத்துவுக்கு ரொம்ப சந்தோஷம். நீ தான்ப்பா என்னை நல்லா முழுசா புரிஞ்சிருக்க அப்படின்னு சொல்லி நம்ம முத்து ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அண்ணாமலை முத்து இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போதே விஜயா வந்து பின்னாடி இருந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க, இவங்க என்னடா பேசுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு கிறிஷை வந்து இந்த மாதிரி விடுதலை பண்ணிட்டாங்க, கிறிஷ் மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி தெரிய வந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. எதுக்காக நீங்க இந்த விஷயம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அவன் எப்படியும் போனா அது நமக்கு தேவையில்லாத விஷயம், அது அவனோட லைஃப், அது அவங்க பிரச்சனை, ஆனா இதுக்காக நீங்க எதுக்கு இதுல போய் தலையிட்டு இதுல எதுக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, அப்போ அண்ணாமலைக்கு ரொம்ப கோவம் வருது. இங்க பாரு விஜயா, நீ பண்றது முழுக்க முழுக்க தவறான விஷயம், நீ வந்து தப்பா நினச்சிக்கிட்டு இருக்க, நீ தப்பா பண்ணிக்கிட்டு இருக்க, ஸோ ஒழுங்கு மரியாதையை நான் சொல்றதை கேளு, தேவையில்லாத நீ பிரச்சனை பண்ணாத, தேவையில்லாத விஷயத்துல வந்து நீ பண்ணாத அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அட்வைஸ் பண்றாரு. ஆனாலும் விஜயா கேட்க மாட்டாங்க. ஏன்னா விஜயாவுக்கு நல்லாவே தெரியும் இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு எது சரியோ அது சரி, எது தப்போ அது தப்பு அப்படின்றது நல்லாவே தெரியும். ஸோ ஆனால் இவங்க விஷயத்துல பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தவறான விஷயங்களை மட்டும்தான் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ரோஹிணியை பொறுத்த வரைக்கும் எப்படி ஃபோக்கஸ் பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான் விஜயாவை பொறுத்த வரைக்கும் தவறு, முத்து மேலே ஒரு தவறு அப்படின்னா அது தவறு மட்டும்தான் பார்க்குறாங்க, மற்றபடி அவங்க எதையுமே யோசிக்கலை, அவங்க எதையுமே பார்க்கல அப்படின்றது தான் உண்மையும் கூட. ஸோ சீக்கிரமே இந்த பிரச்சனைகள் எல்லாம் மாறணும், நம்ம முத்து மீனா ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றது நம்ம எல்லாரோட ஆசை. ஆனால் கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள்லாம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. சரிங்க, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க, அண்ட் அடுத்ததாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மனோஜுக்கு ஒரு சூப்பரான ஒரு ட்விஸ்ட்டு காத்துருது. அது என்ன அப்படின்னா வேறு யாரும் கிடையாது, ராஜா ராணி ரீஎன்ட்ரி கொடுக்குறாங்க. ராஜா ராணி ரீஎன்ட்ரி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கவே இல்லை. பட் ராஜா ராணி இப்படி வந்து ரீஎன்ட்ரி கொடுக்க ராஜா ராணியை பார்த்து மனோஜ் வந்து யோசிக்கிறார், அப்பாடா டேய் உங்களுக்காக தான்டா வெயிட் பண்ணி காத்துக்கிட்டு இருந்தேன், போன வட்டம் முத்து என்கிட்ட ஒரு சூப்பர் ஐடியா கொடுத்தா, நீங்கள் வந்தீங்க அப்படின்னா மறைவாக ஒரு கேமரா வச்சு என்ன ஏதுன்னு கேப்சர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தான். ஸோ இந்த தடவை நான் அதை எப்படி செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரெடியாக இருக்கார். கேமராவெல்லாம் மொபைல் கேமராலாம் எடுத்து ஆன் பண்ணி மாட்டுவீங்கடா மாட்டுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட்தனமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆல்ரெடி கேமராவை எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. அவங்க என்ன பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மை என்ன அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது மனோஜ் வாயிலேருந்து சில தகவலை ஏதாவது போட்டு வாங்க முடியுமா அப்படின்றத பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க ஒரு கேமராவை செட் பண்ணிட்டு வந்துட்டாங்க. ஸோ அவங்க கேமரா செட் பண்ணிட்டு வந்துட்டு மனோஜ் நல்லா பேச விட மனோஜும் பார்த்தீங்கன்னா ஒளரோ ஒளரோன்னு ஒளர்றான். எல்லாமே அவங்க அழகாக கேப்சர் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு சூப்பரான ஒரு சம்பவம் கிடச்சிருச்சு. ஏன்னா அவங்க அதற்காக தான் வெயிட் பண்ணி வந்தாங்க. ஸோ அது கிடச்சிருச்சு. அவன் வாயாலே எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டான். அவன் சொன்னதிலே பெரிய தவறான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து உன்னை வச்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லி தானே நான் உன்னை வேலைக்கு தானே வச்சுருக்கேன் அப்படின்ற சொல்கிறதுக்கு போல நான் உன்னை வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறதா இருக்கட்டும். அண்ட் அது போக பார்த்தீங்கன்னா அவன் புருஷன் கெட்டவன், நான் வந்து உனக்கு பணம் நிறையா தரேன், உன் புருஷன் பக்கம் நீ நிற்காத, என் பக்கம் வந்துரு அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும். ஸோ இது எல்லாமே சேர்த்து வச்சு அவனுக்கு ஒரு சரியான ஆப்பு வைக்க போது இதுதான் நம்ம எடுத்து எதிர்பார்த்த ஒரு சம்பவம். ஸோ மனோஜ் மீண்டும் சிக்கலில் மாட்டிக்கிட்டாரு. ஆனால் முத்து இல்லாமல் அவனால் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் பார்த்தீங்கன்னா முத்துக்கிட்ட தான் வரணும். ஸோ முத்து சொல்லி தான் அந்த விஷயங்கள்லாம் மாறும். அப்போ முத்துக்கிட்ட அவங்க வந்து உண்மையை சொல்லுவாங்க, என்ன நடந்தது ஏது நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட நிச்சயமாக சொல்லுவாங்க. ஸோ அவங்கக்கிட்ட சொன்னாங்க அப்படின்னா உண்மையிலே சூப்பராக இருக்கும். ஏன்னா அதுதானே முக்கியமான விஷயம், அதுதான் வந்து இருக்கிறதுலே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். அப்போது அவங்க வந்து சொல்லுவாங்க, எங்கள் மேலே எந்த தப்பும் கிடையாது, நாங்கள் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி அவங்க சொல்லும் பட்சத்தில் முத்து நிச்சயமாக அவங்களுக்காக போராடுவார். அண்ட் அது போக அவங்க மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்றத நிச்சயமாக நிரூபிப்பார். ஏன்னா அதுதான் இங்கே வந்து முக்கியமாக பார்க்கப்படுது. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னா, எங்கள் மேலே எந்த தப்பும் கிடையாது, நாங்கள் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு தான் இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க அப்படி சொல்கிறாங்க. ஆனால் அதை வந்து மனோஜ் ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு. மனோஜ் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இல்லை நீ பண்ணியிருப்ப அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்கிறாரு. ஸோ இல்லை நாங்கள் அதை பண்ணலை அப்படின்றத நிரூபிக்கிறதுக்கு அவங்களுக்கு கிடச்சிருக்கிற இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக இந்த பிரச்சனையை நம்ம முத்துக்கிட்ட கொண்டு போவாங்க. முத்து இந்த பிரச்சனையை கண்டிப்பாக சுமூகமாக முடிச்சு வைப்பார். ஏன்னா சீக்கிரமே அந்த பணம் திருடனமா யார் அப்படின்றத கண்டுபிடிக்கணும். மனோஜ் வந்து மிரட்டாமல் இருந்தார் அப்படின்னா ரொம்ப நல்லது. ஸோ மனோஜ் வந்து கண்டிப்பாக மிரட்ட மாட்டார். இதுக்கப்புறம் நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நான் வந்து நீங்கள் தான் எடுத்தீங்க அப்படின்றது எனக்கு தெரியாது, அதனால் என்னை தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி மனோஜ் சொல்லுவார். அப்போ நிச்சயமாக போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவங்க போலீஸில் போய் ஒரு வேளை கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னா ரோகிணி மாட்டிக்கிடுவாங்க. ஸோ ரோகிணி மாட்டிக்கிறணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம எல்லாமே எதிர்பார்த்து காத்திருக்கோம். பட் ரோகிணி மாட்டுற மாதிரி தெரியல. இதுவும் ரோகிணி கிடச்சிருக்க ஒரு நல்ல வாய்ப்பு. இப்போயாவது ரோகிணி மாட்டிட்டாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா ரோகிணி வந்து எவ்வளோ பெரிய கிரிமினல் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ ரோகிணி இப்போ மாட்ட போகிறாங்க. அவங்க மாட்டிட்டாங்க அப்படின்னா இதுக்கப்புறம் தாங்க ஹைலைட்டான விஷயம். ஏன்னா அவங்க வந்து ரொம்ப கிரிமினலாக இருக்கட்டும், சொந்த கடையிலே அவங்க வேட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ சொந்த கடையிலே அவங்க பண்ணாத தப்பு கிடையாது. சொந்த இதுலேயே ஆட்டையை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ கேவலமான இவ்வளோ தப்பு பண்ணுறவங்க நாளைக்கு எப்படி வந்து அவங்க திருந்துவாங்கன்னு நினைக்கிறீங்க? அவங்க திருந்துறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஸோ அவங்க திருந்தவும் மாட்டாங்க, அவங்க வருந்தவும் மாட்டாங்க. இதுக்காக அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய தண்டனை கிடைக்கணும். அவங்களுக்கு எப்போ தண்டனை கிடைக்குதோ அப்போ தான் அவங்க திருந்துவாங்க, அவங்க வருந்துவாங்க, நம்ம தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்றத அவங்க வந்து உணருவாங்க. ஸோ அந்த தண்டனை கிடைக்காத வரை அவங்க வந்து உணரவே மாட்டாங்க. நமக்கு வந்து என்னாச்சு, நம்மளை யார் கேட்பா, நம்மளால் முடிஞ்சதெல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தான் அவங்க நினைப்பாங்களே தவிர்த்து, இல்லை நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோம், நம்ம திருந்திரணும், நம்ம வந்து வருந்திரணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு காலமும் நினைக்க மாட்டாங்க. அவங்க நினைக்கிறதுக்கான ஆளே கிடையாது அப்படின்றது தான் உண்மையும் கூட. ஸோ பார்ப்போங்க இதுக்கப்புறம் என்ன நடக்குது, இந்த பிரச்சனை எப்படி மாறப்போகுது அப்படின்றது இப்போ வரைக்கும் தெரியல. ஆனால் நிச்சயமாக இந்த பிரச்சனையால் ரோகிணிக்கு ஒரு பெரிய ஆப்பு வடை நடக்க போகுதுன்றது மட்டும் நல்லா தெரியுது. ஏன்னா ரோகிணி பண்ண கொஞ்சம் நஞ்சம் தப்பு கிடையாது. அவங்க பண்ணுறது எல்லாமே தப்பு, பூராமே தப்பு தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன விஷயத்துலேருந்து மொத்த விஷயத்துல வரைக்கும் எல்லா விஷயமே முழுக்க முழுக்க தவறான விஷயங்களை மட்டும்தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்காகவாவது அவங்களுக்கு வந்து தண்டனை கிடைக்கணும். அவங்களுக்கு வந்து தண்டனை கிடைக்காத நம்ம ஏங்கிக்கிட்டு இருக்கோம், என்னடா அது இவங்களுக்கு வந்து தண்டனை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவங்களுக்கு இப்போ வரைக்கும் தண்டனை கிடைக்கவே மாட்டேங்குது. அவங்களும் அவங்க இஷ்டத்துக்கு தப்பு பண்ணிட்டு தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் கடைசி வரைக்கும் வேடிக்கை தான் பார்க்கணும் போல இருக்குது. ஏன்னா எல்லா விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா டைரக்டர் வந்து காப்பாற்றிடுவார். என்ன தப்பு நடந்தாலும் டைரக்டர் வந்து காப்பாற்றிடுவார். ஒன்றும் கிடையாதுப்பா, இது என்னப்பா பிரச்சனை, ஒரு பிரச்சனையும் கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லி டைரக்டர் வந்து அவர் வந்து ரிலீஸ் பண்ணிடுவார். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ரோகிணிக்கு சாதகமாக இருக்குது, எல்லாமே ரோகிணிக்கு சாதகமாக அமையுது. அதனால ரோகிணி ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. மற்றபடி வேறு யாருக்கும் சாதகமாக இல்லை அப்படின்றது தான் நம்ம முத்து மீனா கஷ்டப்படுறதுக்கான ஒரு மெயின் ரீசன் அப்படின்னு கூட சொல்லலாம். அண்ட் அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா நம்ம விஜயாவை காட்டுறாங்க. விஜயா அடுத்த பிளான் என்ன போடுறாங்க அப்படின்னா, நம்ம ஏன் இந்த பிரச்சனையை நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்க கூடாது, அதாவது வேற ஒன்றும் கிடையாது. எந்த பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கிறிஷ்க்கு வந்து இவங்க ஹெல்ப் பண்ணாங்க இல்லையா, இந்த பிரச்சனையை எப்படி தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்க கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. ஏன்னா இந்த பிரச்சனை வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு பிரச்சனை, இது வந்து சாதாரண பிரச்சனை கிடையாது. ஸோ இந்த பிரச்சனையை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டா நிச்சயமாக என்ன நடக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? இந்த பிரச்சனையினால ஒரு மிகப்பெரிய ஒரு டாக்டர் பட்டம் வாங்குறதுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அது நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ இவங்க பாரு எவ்வளோ எவ்வளோ விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு டாக்டர் பட்டத்தை நம்ம கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும், வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க யோசிப்பாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இதை வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி பிளான் போட்டாங்க. அப்போ ரோகிணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த பிரச்சனையை வச்சு இந்த பிரச்சனையை எப்படி கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பிளான் போட, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜயா வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள், நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எங்கள் வீட்டில் ஒரு பையன் கிரிஷ் கிரிஷ் அப்படின்னு சொல்லி இருந்தான். நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த பையனை வந்து நாங்கள் எங்களால் முடிஞ்ச ஒரு போர்டிங் ஸ்கூலில் கேட்டோம், சேர்த்து விட்டுருந்தோம். அதில் வந்து ரொம்ப பணம் கட்டி படிக்க வேண்டிய ஒரு ஸ்கூல். ஆனால் அந்த பையனை அந்த ஸ்கூலில் சேர்த்து விட்டோம். ஆனாலும் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பையனுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து. அந்த பையன் கூட படிக்கிறவனை பென்சிலை வச்சு குத்திட்டான். அதனால அந்த பையன் வந்து அந்த பையனோட அப்பா கொஞ்சம் பெரிய ஆள் அப்படின்றதுனால அவர் போலீஸ் கம்ப்ளைண்ட் வரைக்கும் போயிட்டார். அப்போ எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. நாங்கள் அப்போ தான் யோசித்தோம். உடனே மனசு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். எப்படியாவது நம்ம கிருஷை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணோம். அப்போ என்ன பண்ணால் கிருஷை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி நாங்கள் யோசிக்கும் போது தான் எங்களுக்கு ஒரு ரெண்டாவது பையன் முத்துன்னு ஒரு பையன் இருக்கான். அந்த பையனை நீங்கள் கண்டிப்பாக வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நான் நிறைய வீடியோவில் காமிச்சிருக்கேன். அந்த பையன்கிட்ட கால் பண்ணி நான் விஷயத்த சொன்னேன். அந்த பையனும் என்ன சொல்லிட்டான் அப்படின்னா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கம்மா, நீங்கள் சொல்லிட்டீங்களே, நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த விஷயத்தை நான் செஞ்சு முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனால் என்ன விஷயங்கள்லாம் பண்ண முடியுமோ அந்த விஷயங்கள்லாம் பண்ணி கடைசியில் அந்த ஒரு வழியாக அந்த பையனை நாங்கள் வெளியே கொண்டு வர்றதுக்கு எங்களால் முடிஞ்ச நாங்கள் எஃபோர்ட் போட்டு அந்த பையனை நாங்கள் வெளியே கொண்டு வந்துட்டோம். இப்போ அந்த பையன் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கான். நாங்கள் பண்ணது ஒரு மிகப்பெரிய சாதனை அப்படின்னு சொல்லும்போது மீனா வந்துட்டாங்க. மீனா வந்து அப்படியே கை தட்டிக்கிட்டே வர்றாங்க. கை தட்டிக்கிட்டே அவங்க உள்ளே வர்றாங்க. நீங்கள் தானே செஞ்சீங்க அத்தை, அப்படியா அத்தை, நீங்கள் இவ்வளோ பெரிய சம்பவத்தை பண்ணீங்களா அத்தை, சூப்பர் அத்தை அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டே வர்றாங்க. ஏன்னா இவங்க எந்த சம்பவம் பண்ணலை அப்படின்றது மீனாவுக்கு நல்லா தெரியும். அதனால் மீனா வந்து இவங்களை கிண்டல் பண்ணிக்கிட்டே வர்றாங்க. சார் அத்தை, இந்த மாதிரி ஒரு சம்பவம் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல அத்தை, சூப்பர் அத்தை அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லாரும் முன்னாடியும் எங்கள் அத்தை பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய சம்பவம் பண்ணியிருக்காங்க, நீங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களா, நீங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களா, இல்லை இல்லை எங்கள் அத்தை இப்படி ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து எங்கள் அத்தைக்கு வாழ்த்து தெரிவிக்கணும், எங்கள் அத்தையை வந்து நீங்கள் தலையில் தூக்கி வச்சு ஆடணும், எங்கள் அத்தைக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் கிளாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி விஜயாவை செருப்பால் அடிக்காத மாதிரி செருப்பால் அடிக்கிறாங்க. அண்டு விஜயா அப்படியே அப்படியே பேய் அரைஞ்ச மாதிரி இருக்காங்க. என்னடா அது இவ வேற வந்துட்டா, நம்ம பாட்டுக்கு இதை வச்சு ஏதாவது பண்ணி நம்ம ஒரு வித்தை காட்டலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம், கடைசியில் இவ வந்து காரியத்தையே கெடுத்துட்டாளே அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ உண்மை சொல்லணும் அப்படின்னா அவங்க காரியத்தை கெடுத்துட்டாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? ஏன்னா இதுதான் வந்து விஜயாவுக்கு கிடைச்சிருக்கிற முதல் அடி அப்படின்னு சொல்லலாம். மீனா அவங்கள எதிர்த்தே பேச மாட்டாங்க. அப்படிப்பட்ட மீனாவே இப்போ வந்து இவங்க பண்ணுற விஷயத்தை பார்த்து ரொம்ப ட்ரிகர் ஆயிட்டாங்க. இது எவ்வளோ பெரிய கேவலமான விஷயம் தெரியுமா அத்தை அப்படின்னு சொல்லி சொல்லாமல் சொல்லிட்டாங்க. நீங்கள் பண்ணுறது எவ்வளோ பெரிய தப்பு, எவ்வளோ பெரிய கேவலமான விஷயம் அப்படின்றத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து செயல்படுங்க அப்படின்ற மாதிரி சொல்லாமல் சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ விஜயாவுக்கு இதுவே ஒரு பெரிய செருப்படி தான். இந்த செருப்படியிலே அவங்க திருந்தி இருந்திருக்கணும் ஒரு நல்ல மனுஷியாக இருந்தால். ஆனால் நல்ல மனுஷி அப்படிங்கும்போது அது விஜயா கிடையாது இல்லையா? ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா விஜயா திருந்துறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்றது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஸோ விஜயா பார்த்தீங்கன்னா, ஏப்பா எனத்த நீ எல்லாம் எனக்கு ஒரு ஆளா, நான்லாம் உன்னை மதிக்கவா போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு இருக்காங்க. ஸோ உண்மை என்ன அப்படின்றத மீனா அந்த இடத்துல உரக்க சொல்லியிருந்தாங்க அப்படின்னா சூப்பராக இருந்திருக்கும். பட் அவங்க சொல்லலை. ஏன்னா அத்தைக்கு வந்து அசிங்கம் ஏற்பட்டுரும் இல்லையா, அதனால் அவங்க வந்து உண்மையை சொல்லாமல் அந்த இடத்துல உண்மையை சொல்கிறத தவிர்த்துட்டாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா அந்த உண்மையை அவங்க சொல்லியிருந்துருக்கணும். அப்போ தான் விஜயாவோட தண்டவாளம் என்ன அப்படின்றது நமக்கு தெரியும். அப்போ தான் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா விஜயா வந்து அவங்க தலையில் தூக்கி வச்சிருக்காங்க இல்லையா, அதெல்லாம் கிடையாது, அவங்க கேவலமானவங்க அப்படின்றத அவங்க நிச்சயமாக புரிஞ்சிருப்பாங்க.
ஸோ பார்க்கலாங்க இதுக்கப்புறம் என்ன நடக்குது, எப்படி இந்த பிரச்சனை போக போகுது அப்படின்றது இனி வர எபிசோடில் தெரியும். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.